மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு அந்த மனசே செம்மையா இல்லையே சார்.
இல்ல.
அதனாலதான் இன்னைக்கு பல பேர் தப்பான வழியில போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸோட பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு பிடிக்கிறது கிடைக்கிறது இல்ல, அவங்களுக்கு கிடைக்கிறது எதுவுமே பிடிக்கிறது இல்ல. இன்னைக்கு இருக்கிற உயிரியல் விஞ்ஞானம் பல உயிர்களை உருவாக்க முடியுமே தவிர பிறந்த உயிருக்கு நல்ல வலுவான பண்புகளை கொடுக்க முடியாது சார். ஒரு தாய் கர்ப்பமா இருக்கும்போது அவங்க வயித்துல இருக்கிற ஒரு கரு ரெண்டா பிளந்து இரட்டை குழந்தைகளா வளர்ற குழந்தைகள் கூட தோற்றத்துல மட்டும்தான் ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய பண்புகள் வேற வேற மாதிரி இருக்கும். இந்த பண்புகளை சொல்லி கொடுக்கறது யாருன்னா நிச்சயம் ஒரு தாயா தான் இருக்க முடியும். இன்னைக்கு ஃபேஸ்புக்குக்கும் வாட்ஸ்அப்புக்கும் கொடுக்கிற மரியாதையை கொஞ்சம் கூட பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கறது இல்லையே சார். தன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்த பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறத விட அவன் சார்ஜ் போட்டு வளர்க்குறான் பாத்தீங்களா செல்போன், அதுகிட்ட தானே சார் அதிகமா ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு மிகச்சிறந்த குரு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு கீழே பத்து இளைஞர்கள் சீடர்களா இருந்தாங்க. ஒரு நாள் குரு தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்டாரு, ஒரு ரொட்டிய எப்படி சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு கேட்டாரு. உடனே ஒரு இளைஞன் சொன்னா, ரொட்டிய தேன்ல நினைச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையா இருக்கும்னு சொன்னான். உடனே இன்னொரு இளைஞன் சொன்னா, ரொட்டிய பால்ல நினைச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும்னு சொன்னான். இப்படி ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கடைசியா ஒரு இளைஞன் எழுந்து நின்னு சொன்னா, அந்த ரொட்டிய பக்கத்துல இருக்கிறவனோட பகிர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னானே, அந்த இளைஞன் வேறு யாரும் இல்ல, இன்னைக்கு இந்தியா அழிஞ்சதுன்னா உலகத்துல ஆன்மீகமே அழிஞ்ச மாதிரின்னு சொன்ன சுவாமி விவேகானந்தர் தான். இன்னைக்கு ஆன்மீகம் அப்படின்னா இளைஞர்கள் கிட்ட தவறான கருத்து இருக்கு. எதுங்க ஆன்மீகம்? கற்றை முடி வளர்க்கறதும் ஒற்றை தாடி வச்சுக்கிறதும் இல்ல ஆன்மீகம். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுறதும் யாருனே தெரியாத ஒரு மனுஷன் மேல அக்கறை காட்டுறதும் தானே ஆன்மீகம். அந்த அக்கறை இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா சார்? ஒரு வயசான பாட்டி அவங்களோட தலையில கூட நிறைய தக்காளி பழங்களை வச்சுக்கிட்டு ஜன நடமாட்டம் அதிகமா இருக்க மார்க்கெட்டுக்குள்ள நடந்து போறாங்க. அப்ப அவங்களுடைய கால் இடறி அந்த கூட கீழே விழுந்துருது. அந்த கூடையில இருந்த தக்காளி பழங்கள் நாலு பக்கமும் செதறி ஓடுது. சில பேர் அந்த தக்காளி பழத்தை தாண்டி போனாங்க, சில பேர் அந்த தக்காளி பழத்தை விலக்கி விட்டுட்டு போனாங்க, சில பேர் அந்த தக்காளி பழத்தை மிதிச்சுட்டு போனாங்க. இத பார்த்த கல்யாண்ஜி அவரோட கவிதையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், அங்கே விலகி ஓடியதும் அங்கே உருண்டு ஓடியதும் அங்கே மிதித்து நசுக்கப்பட்டதும் வெறும் தக்காளி பழங்கள் அல்ல, ஒரு மனுஷனுக்கு அடுத்த மனுஷன் மேல இருக்க அக்கறைன்னு சொன்னாரே.
அந்த அக்கறை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கிட்ட சட்டத்து மேலயும் இல்ல, போடுற சட்டை மேலயும் இல்ல, அவங்க பாக்கெட்ல இருக்க போன் மேல தானே சார் இருக்கு. இன்னைக்கு இருக்க காலேஜ் பசங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்க கிட்ட எல்லாம் என்ன இருக்குன்னு. ரொம்ப வேகமா சொல்லுவாங்க, என்கிட்ட ஆண்ட்ராய்டு போன் இருக்கு, என்கிட்ட சோனி எக்ஸ்பீரியாவே இருக்கும்பாங்க. ஆனா இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய ஒரே சொத்து தங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரம் தான் அப்படின்றத இன்னைக்கு பல இளைஞர்கள் மறந்துட்டு இருக்காங்களே சார். இன்னைக்கு இருக்க காலேஜ் பசங்களோட சந்தோஷம் எதுலன்னா, நாலு பசங்க ஒன்னா சேர்ந்து இன்னொரு பையனையோ இன்னொரு பொண்ணையோ கலாய்ச்சிட்டா போதும், அவ்வளவு ஜாலி. இப்படிதான் விளையாட்டுத்தனமா ஒரு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கிற நாலு பசங்க இன்னொரு பையனை கலாய்ச்சதுனால அவன் மனசு உடைஞ்சு போய் ட்ரெயின் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற எண்ணத்துல இருக்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்ல விரும்பிக்கிறேன், வாழ பிடிக்கலன்னா தற்கொலை பண்ணிக்கோங்க. ஆனா தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தா வாழ்ந்து காட்டுங்கன்னு தான் நான் சொல்றேன். இப்படி இளைஞர்கள் தவறான பாதையில போறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா ஆசை. நம்மளும் காதலிக்கணும்ன்ற ஆசை. அந்த ஆசை எப்படி இருக்கு தெரியுமா சார்? அந்த காலத்துல எல்லாம் யானை பிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெண் யானையை கொண்டு வந்து நிறுத்திட்டு அது முன்னாடி குழி தோண்டி இலை தழைலாம் போட்டு நிரப்பிடுவாங்க. அங்கிருந்து வர்ற ஆண் யானை அந்த பெண் யானையை பார்த்துட்டே வந்து அந்த குழியில விழுந்துரும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய நிலைமையும் இதேதான். ஒரு அழகான பொண்ணு இருக்கானா அவ முன்னாடி இருக்க குழிய மறந்துட்டு விழுந்துடுறாங்க. ஆனா ரொம்பவே சாமர்த்தியம், வெளில வந்துருவாங்க, நமக்கு இந்த பொண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. ஆனா அதே பையன் ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு வேற ஒரு பொண்ணு பின்னாடி போவான். அப்ப அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் லாஸ்ட் டைம் இப்படி தானடா வேற பொண்ணு பின்னாடி போன, அவ உன்னை ஏமாத்திட்டான்னு சொல்லுவான். அதுக்கு இந்த பையன் சொல்லுவான், அது வேற பொண்ணு இது வேற பொண்ணுன்னு சொல்லுவான். பொண்ணு வேற வேறதான், ஆனா குழி ஒண்ணுதான்றத அவன் மறந்துட்டான்ல சார். இன்னைக்கு இருக்கிற அவசர காதலும் கல்யாணமும் இந்திய கலாச்சாரத்தை சீர்குலைச்சிருக்கிறதுன்னு தான் உண்மை. போதைக்கும் பேதைக்கும் அடிமையாயிட்டு இருக்க இளைஞர்களே, உங்களுடைய திறமைக்கு தீனி போடுங்கள், போட்டு பாருங்கள், இந்த உலகம் உங்களுக்கு அடிமையாகும்.